அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ அகத்தியன் ஜோதிடம் இது நம்முடைய புதிய சேனல். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான பல தகவல்கள் அதில் வெளிவரும். விருப்பமுள்ளவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். இந்த பதிவின் கீழே இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இந்த யோகத்தில் பிறந்திருந்தால் உங்களுடைய குணாதிசயங்களை பற்றி பார்க்க போகிறோம். எப்படி பஞ்சாங்கத்தில் வாரம், நட்சத்திரம், திதி, கரணம் முக்கியமோ அதேபோல் யோகங்களும் முக்கியம். யோகங்கள் சேர்ந்தால்தான் பஞ்சாங்கம். இருபத்தேழு நாம யோகங்கள் உள்ளது. இப்பொழுது நாம் வஜ்ர யோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வஜ்ர நாம யோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் உங்கள் வாக்கில் வன்மை இருக்கும். உங்களுக்கு கடவுள் பக்தி மிகவும் அதிகமாக இருக்கும். பெற்றோர்களை நன்கு கவனிக்கக்கூடியவராக இருப்பீர்கள். உங்கள் சுற்று வட்டாரத்தில் உள்ளவரிடம் நன்கு பழகுவீர்கள். உங்களுக்கு உடல் பலம் அதிகம். விளையாட்டு போன்றவற்றில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். உங்கள் எண்ணங்கள் மிகவும் உயர்வாக இருக்கும். அடுத்து சிவம். இந்த சிவ நாம யோகம் ஒரு சுப நாம யோகம். இந்த சிவம் யோகத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் கடவுள் பக்தி மிகவும் அதிகமாக இருக்கும். தியானம், யோகம், பக்தி, ஞான மார்க்கத்தில் அதிகமாக ஈடுபடுவீங்க. ஞானிகள், மகான்கள், யோகிகள், பெரியோர்களை சந்திப்பதில் மிகவும் ஆர்வமுடையவராக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அமானுஷ்ய விஷயத்திலும் உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். முக்தி நிலை அடைவதற்கு உங்களுக்கு எண்ணம் இருக்கும். அடுத்து சித்தம் நாம யோகம். இந்த சித்த நாம யோகம் ஒரு சுபயோகமாகும். இந்த நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிடன் அதிகமாக இருக்கும். எந்த செயலையும் முடிப்பதில் வல்லமை மிக்கவர்களாக இருப்பார்கள். பயம் என்பது இவர்களிடம் இருக்காது. தெளிவான சிந்தனை உடையவர்களாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை நினைச்சிட்டாங்க, அதை வந்து யார் சொன்னாலும் அதுலேருந்து விலகாமல் அந்த செயலை செய்து முடிப்பாங்க. கடவுள் பக்தி மிகவும் அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் மற்றவங்களோட வரலாறை பற்றி, வரலாறு, புராண கதைகள் போன்றவற்றை தெரிந்து கொள்வதில் மிகவும் ஆர்வமுடையவராக இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.